ஹாய் வீவர்ஸ், இது Banu organic garden Tamil channel. நான் உங்கள் பானு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லிகை பூச்செடி. ஒரே ஒரு செடியை நம்பிட்டுருக்காமல் நிறைய செடி பதியம் வைங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நான் பதியம் வச்ச ஒரு 3-4 செடி இருக்குது என்கிட்ட. எல்லாத்துலேயும் இன்றைக்கி கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். ஜீரோ காஸ்ட்டில் வீட்டில் கிடைக்கிற வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல் இதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் போட்டு விட்டாலே போதுங்க. உங்கள் தோட்டத்துலேயும் இந்த மாதிரி சூப்பராக பூக்கள் பூக்கும். இடையில ஃபோன் கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கிறதுனால என்னால் வீடியோ ரெகுலராக கொடுக்க முடியலங்க. இப்போ கூட டெம்பரரியாக தான் நான் ஃபோனை சரி பண்ணியிருக்கேன். புது ஃபோன் வாங்கணும். இது எத்தனை நாளைக்கு ஓடுது இந்த ஃபோன் அப்படின்னு தெரியல. இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் அதிகமாக பூத்திருந்தது. சரி வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் கிச்சனில் கிடைக்கிற காய்கறி கழிவை கொண்டு வந்து செடியில் போடுங்க. கண்டிப்பாக அதை எடுத்துக்கிட்டே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பூக்கள் பூச்செடிகள் கண்டிப்பாக கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Banu Organic Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.